அவைக்கு தலைவர் அவர்களே இந்த இடத்திலே கௌரவ பிரதம மந்திரி அவர்களிடம் நான் ஒரு சில விடயத்தை ஒன்ரபிள் பிரைம் மினிஸ்டர் கல்முனை நோத் டிவிஷன் பீப்புள் ஃப்ரம் த கல்முனை நோத் டிவிஷன் தே ஆர் ஹேவிங் டெமன்ஸ்ட்ரேஷன் ஃபோர் லாஸ்ட் சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் Um, to appoint, uh, they are demanding uh, to appoint the accountant. Um, last uh, 13th May, I uh, handed over a letter uh, to you, honourable prime minister at the consultative committee uh, immediately uh, to intervene and to settle this problem. But uh, 35 days passed, but uh, still uh, nothing happened. த பீப்புளா கண்டினியூவிங் தியா டெமன்ஸ்ட்ரேஷன் வி கைண்ட்லி ரிக்வெஸ்ட் டு இன்டர்வியூன் இம்மிடியேட்லி இன்டர்வியூன் அண்ட் டு செட்டில் திஸ் கல்மெரி நோத் டிஎஸ் டிவிஷன் ப்ராப்ளம் மேலும் கெளரவ அவைத்தலைவர் அவர்களே இலங்கையினுடைய சிறைச்சாலைகளிலே பதினைந்து வருடங்களுக்கும் இருபத்தொம்பது வருடங்களுக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் தடுத்து வைக்க காலப்பகுதிகளாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற பதினோரு தமிழரசியல் கைதிகள் இருக்கின்றார்கள் அந்த தமிழரசியல் கைதிகள் தங்கள் அவர்கள் அனைவருமே இந்த ஒரு சட்டத்துக்கு மிக கொடூரமான சர்வதேச சட்டங்களுக்கு முரணான பயங்கரவாத சட்டத்தின் கீழ் தான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் நடவடிக்கை கோரி வருகின்ற போதும் இன்னமும் அவர்கள் விடுவிக்கப்படுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை மகசீன் சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய கிருபாகர் என்ற நபருக்கு எதிராக அவர் கைது செய்யப்பட்டு பதினைந்து வருடங்களுக்கு பின்னர் கடந்த வாரம் அவருக்கு எதிராக புதிய ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது இது அவர்கள் சிறைச்சாலையில் இருந்தே விட வேண்டும் என்பதற்காக மேற்கொள்ளப்படுகின்ற நடவடிக்கையா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கின்றது அதே போன்று பத்தொன்பது வயதில் கைது செய்யப்பட்ட நபருக்கு அவர் இரண்டு ஆயுள் தண்டனைகளை ஆயுள் காலத்தை கடந்திருக்கிறார் அந்த தண்டனை விதிக்கப்பட்ட பிற்பாடு ஆனால் அவர்கள் இன்னும் முடிவிக்கப்படவில்லை ஆகவே இவர்கள் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு கொள்வதோடு திருவண்ணாமலை மாவட்டம் மூதூர் பிரதேசத்திலே பச்சனூர் கிராமத்தில் ஒரு மதுபான சாலை அமைக்கப்பட்டிருக்கிறது பாடசாலைகள் தேவாலயங்கள் ஆலயங்கள் நிறைந்த பகுதியில் மதுபான சாலை அமைக்கப்பட்டிருக்கிறது அதற்கு எதிராக மக்கள் தொடர்ச்சியாக போராடிக் கொண்டிருக்கின்றார்கள் அந்த மதுபான சாலை உடனடியாக மூடப்பட வேண்டும் என்று நான் இந்த இடத்திலே வலியுறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் அதன் காரணமாக பாரிய குழப்பங்கள் அந்த சமூகத்திலே ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது தயவு செய்து உடனடியாக அந்த மதுபாட்ட சாலையை நிரந்தரமாக மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் அதே நேரத்தில் வேலையேற்ற பட்டதாரிகள் கிட்டத்தட்ட பன்னிரண்டாயிரம் பேர் இருக்கின்றார்கள் அவர்கள் தங்களுக்கு உடனடி நியமனம் வழங்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுக்கான அந்த நிரந்தர நியமனங்களை வழங்குவதற்குரிய நடவடிக்கைகள் உடனடியாக மேற்கொள்ளப்பட வேண்டும் அதுவும் போரால் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கிலே வேறு வேலைவாய்ப்புகள் எதுவும் இல்லாத ஒரு நிலைமையில் அவர்கள் தனியார் துறைகளுக்குள் நுழைவதற்கான ஏற்ற விதமாக அவர்கள் தயார்படுத்தப்பட்டதில்லை நிலைமையிலே அரசு துறைகளுக்குள் அவர்களுக்கு வேலை வழங்கப்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது ஆகவே உடனடியாக அவர்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு வழங்குவதற்கு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுடன் பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களுடைய போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது அதனால் வேலை பல்கலைக்கழக மாணவர்கள் பெருமளவு பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் உடனடியாக அவர்களுடைய கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவர்களுடைய அந்த போராட்டம் முடிவுக்கு கொண்டு வரப்படுவதன் மூலமாக பல்கலைக்கழக கல்வியை ஆரம்பிப்பதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ள கொள்ளப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் மீண்டும் பிரதம மந்திரி அவர்களிடம் நான் மினியமாக வேண்டிக்கொள்வது இங்கே சாணக்கியன் அவர்களும் இருக்கிறார் அவர்களும் உங்களுடன் பலதடவை இந்த கோரிக்கை முன்பதற்காக கல்புனை வடக்கு பிரதி செய்த தொடர்பாக நீங்கள் தொடர்பாக உடனடியாக தலையிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்